அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ ஆனது, ஒருத்தர் குடும்ப வாழ்க்கையும் சரி பண விஷயத்திலும் சரி அதிக பிரச்சனையான காரணம் என்ன அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலும் எனக்கு குடும்ப பிரச்சனையா இருக்குது சார், பண பிரச்சனையா இருக்குது சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் ரெண்டாம் பாவாதிபதி கர்ம நட்சத்திரத்தில் நின்றால் கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையிலையும் அல்லது பண பிரச்சனையும் அவங்களுக்கு அந்த ஜாதகருக்கு வரும். இதை தீர்க்க நாம என்ன சார் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் வீட்டு அதிபதி எந்த நட்சத்திரம் நிற்கணும்னு பாருங்க. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரத்தில் அந்த கிரகங்கள் போய் நின்றுச்சுன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை வரும். குடும்ப பிரச்சனையும் பண பிரச்சனையும் அந்த ஜாதகருக்கு வரும். ஸோ இதை தீர்க்க என்ன சார் வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எந்த நட்சத்திரத்தில் கர்ம நட்சத்திரம் நிற்கிறதோ அதுக்கு உன் நட்சத்திரத்துக்கு உண்டான ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா படிப்படியா இந்த பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும். அப்போ ஒருவர் பிறந்த நட்சத்திரம் ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி திருவாதிரை நட்சத்திரத்துல போய் நிக்கணும்னு வச்சுங்க. இப்ப திருவாதிரை நட்சத்திரம் ஒரு கர்ம நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திரனுடைய போக வேண்டிய கோயில் வந்து பாத்தீங்கன்னா அபாய வரத்தீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயம், அதிரம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் தஞ்சாவூர்ல இருந்து எழுபது கிலோமீட்டர் இருக்குது அந்த கோயில். அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த தோஷம் உங்களுக்கு விலகும். அப்படி விலகும் என்றும் பொழுது அந்த குடும்பஸ்தானம் பலம் பெறும். அப்பதான் உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் வராது, பண பிரச்சனைகள் வராது. ஸோ நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். பர்டிகுலா அந்த கரும நட்சத்திரம் அன்னைக்கு போகணும். ரெண்டாம் வீட்டு அதிபதி எந்த நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்க. அந்த நட்சத்திரனுடைய இப்ப திருவாதிரை நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்ப அந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க அங்க போகணும். போயிட்டு வந்தீங்கன்னா அந்த கர்ம நட்சத்திரத்துடைய பாதிப்பு உங்களுக்கு குறையும். அப்பதான் வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? இப்படி உங்களுடைய ஜாதகத்தை ஒவ்வொருவரும் ஆராய்ச்சி செய்து ரெண்டாம் வீட்டு அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் உண்டான கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் வெற்றியும் கிடைக்கும். சரிங்களா? நன்றி. நம்ம கிட்ட ஜாதகமாகணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தா டிஸ்கரி பாக்ஸ்ல என்னுடைய செல் நம்பர் இருக்கு, அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.